இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
எங்கோ கேட்ட குரல் போல் தெரிகின்றது.
அகத்திய பெருமானின் பொற்பாதங்கள் வணங்கி, குரு வாலை சித்தர் பொற்பாதங்கள் வணங்கி, பிரபஞ்சமாக அகத்திய வாலை சித்தர் வணங்கி, விஸ்வாமித்திர மகரிஷி பொற்பாதங்கள் வணங்கி, பாம்பாட்டி சித்தர் பொற்பாதங்கள் வணங்கி, ஐயனே, நேற்றைய முன்தினம் விநாயக விநாயகப் பெருமானின் ஆசியை கேட்டுக் கொண்டிருந்தேன் ஒளிநாடாவில். அப்பொழுது இறைநிலை என்றால் என்ன என்று சீடர்கள் வந்து சித்தனிடம் வினவ சொன்னாங்க. அதை உங்கள் தங்களிடம் கேட்கிறேன் ஐயா. இறைநிலை என்றால் என்ன என்று
நன்றாக பேசுகின்றாய் சீடனே. இறைநிலை என்றால் என்ன என்று வினவச் சொன்னவன் யார்?
விநாயகப் பெருமான் சித்தனிடம் வினவ சொன்னாங்க.
விநாயகப் பெருமான். ஓ,
சித்தனிடம்
உன் தலம் எது?
திருச்சி. திருச்சி.
எதை நாடி வந்திருக்கின்றாய்?
ஐயனை நாடி வந்து.
ஐயனை எதற்காக நாடி வந்திருக்கின்றாய்?
என்னுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து ஐயனுடைய பயணிக்கும் என்ற எண்ணம் தோன்றியது.
வினை தீர்ந்து ஐயனோடு பயணிக்க வேண்டும்.
ஐயனோட பயணிக்க.
என் நிலையில் பயணிக்க வேண்டும்.
உடம்பில் உயிர் இருக்கிற வரைக்கும் ஐயனுடைய பயணி.
என் நிலையில் பயணிக்க வேண்டும்.
இறை இறை
என் நிலையில் பயணிக்க வேண்டும்.
என் நிலையில் பயணிக்க வேண்டும்.
என் நிலையில் பயணிக்க துவங்குகின்ற பொழுதே இறைநிலை உள்ளுக்குள் துளிர்விட துவங்கி விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை கொண்டவனோடு, என் நிலை கண்டவனோடு, என் நிலை பெற்றவனோடு பயணிக்க எத்தகைய வேலைதனில் தலம் விட்டு தலம் வந்து அமர்ந்து ஐயனோடு பயணிக்க வேண்டும் என்று நீ நினைந்தாயோ அந்நினைவே இறைநிலைதான் என்று அகத்தியன் ஆசி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
மற்றொரு விளக்கமும் கூறிவிடுகின்றோம். உனது இல்லத்தை இல் சபையாக மாற்றிவிட்டாய். எவ்வாறு? எப்படி? இல்லாளையும் உன்னையும் சபைக்கு சரணடைந்து சரணடைய வைத்து, மழலையர்களையும் சபைக்கு சரணடைய வைத்து இல்லத்தை இல் சபையாக மாற்றிவிட்டாய். அவ் இல்லத்தில் எது குடிகொண்டிருக்கின்றது?
அகத்தியன்.
அகத்தியன் என்றால் சிவமகா வாலைச்சித்தன் என்றால்
சிவமா சிவமகாவாலை சித்தர்கள். சிவ
இறை என்றால் சிவம் என்றால் அன்பு குடிகொண்டு இருக்கின்றதடா உன் இல்லத்தில். அன்போடு வலம் வருபவனுக்குள் தான் இறை குடிகொண்டிருக்கும். இறைநிலை அன்புதான் என்று அகத்தியன் ஆசி கூறி.
ஓம் அகத்தீசாய நம.
அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்து. ஆன்மா ஈகை குணத்தோடு வலம் வருகின்ற பொழுது அவன்தான் உண்மையான ஆன்ம ஈகவாதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல் பாவிக்கின்ற பொழுது அனைத்து உயிர்களுக்குள்ளும் சிவம் இருக்கின்றது என்று நினைந்து வலம் வருகின்ற பொழுது அவன்தான் உண்மையில் இறை நிலை அல்ல, இறைவன் என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை பெற்றவனோடுதான் வலம் வருகின்ற ஒவ்வொருவனையும் இறைவனாக மாற்ற வேண்டும் என்றுதான் இத்தகைய மேடைக்கு கீழ் இத்தலத்தில் இவ் எளிமையான தளத்தில் வலிமையான ஆற்றலோடு வந்து சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
உனக்கும் இல்லால் மழலையர்க்கும் அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையின் முதல் தலைநிலை கிளைச்சபை கண்ட அத்தலத்தில் இருக்கும் சீடர்களை அகத்தியன் காண்கின்ற பொழுது, சித்தன் சீடர்களோடு உரையாடுகின்ற பொழுது அகத்தியன் உற்று நோக்குவோம். அகத்தியனுக்கே பொறாமையாக இருக்கும் ஒவ்வொரு சமயம். எமக்கும் ஐந்து நிலைகளில் ஒன்று வேலை செய்யும் அவ்வப்பொழுது. எப்பொழுதெனில் எனக்கு கூட என் காலத்தில் இப்படி சீடர்கள் இல்லையடா சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருச்சி மாநகர் என்னும் அற்புதமான தலைநிலை கிளைச்சபையிலே சரண் என்றால் அக்கிளைச்சபை சீடர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கிருந்து சென்னை தளம் நோக்கி கிளைச்சபை தளம் நோக்கி செல்கின்ற பொழுது விடமாட்டார்கள். உன் உள்ளிட்ட சீடர்கள் விடமாட்டார்கள். எங்களை பார்த்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் அல்ல, உங்களை நாங்கள் பார்த்து விட்டுத்தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்று அத்தகைய சாலையோர உணவகத்தில் வந்து காத்திருப்பார்கள். பல மணி நேரமாக காத்திருப்பார்கள். வருவான் சித்தன். வந்தவுடன் அகத்தியன் உரைக்கின்றோம், எங்கும் இது போன்ற காட்சியை காண இயலாது கலியுகத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஈசாய நம.
இவனிடம் என்ன உள்ளது இவன் உரைத்தவாறு, இவனிடம் என்ன இருக்கின்றது இவன் உரைத்தவாறு. ஆடம்பர படாடோப அவன் வருகின்ற சகடையை காண்பதற்கா, அவனுடைய தளத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய இகலோக அத்தகைய உடைமைகளை காண்பதற்கா அல்ல, இவனுடைய அன்பான எளிமையான வலிமையான வல்லமை கொண்ட சிவசித்தனாக வலம் வருகின்ற இவன் தோற்றத்தை கண்டு இல்லம் திரும்புகையில் இல்லத்தில் இருக்கின்ற அரைகுறை கர்ம வினைகள் கூட அகன்று விடுகின்றது என்று இவனை தாயாக தந்தையாக உடன் பிறந்த சகோதரனாக பிரபஞ்சத்தில் தன் குலதெய்வத்திற்கும் மேலாக உறவாளர்களுக்கும் மேலாக இவனை வந்து கண்டு இவனோடு உரையாடுகின்ற நிலைதனை கண்டு அகத்தியன் சற்று பொறாமை கொள்கின்றோம். லைட்டா
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான கிளை சபையை முதல் தலைநிலை கிளைச்சபையாக கொண்ட அகத்தியனுக்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு தலங்களிலும் கொங்கு மாநகர் உள்ளிட்ட தென்காசி நெல்லை என்னும் அற்புதமான தலம், செங்கல்பட்டு மாநகரம் என்னும் அற்புதமான தலை நிலைகளை கொண்ட அத்தகைய தலங்களிலே கிளை சபைகள் உருவாகி பிரபஞ்ச மகாசபையினுடைய அகத்திய விதைகள் அங்கு விதைக்கப்பட்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய விதைகள் எல்லாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆல விருட்சமாக மேலெழுந்து நிற்கையிலே அனைத்து இலைகளும் கனிகளும் காய்களும் எம் சீடர்களாகத்தான் பிரபஞ்சத்தில் வலம் வருவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற சீடர்களை எதை இவனிடம் எதிர்பார்க்கின்றார்கள்? ஒன்றுமல்ல. இவன் எதை இவனிடம் எதிர்பார்க்கின்றான்? ஒன்றுமல்ல. அன்பு சரணாகதி என்கின்ற நிலை ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் அன்பு செலுத்துகின்றான், சரணாகதி அடைகின்றார்கள். அன்பு அன்போடு கலக்கின்ற பொழுது சிவம் சிவத்தோடு கலக்கின்றது. சிவமாக வலம் வருகின்றவனை சிவமாக உணர்கின்றார்கள், அவர்களும் சிவமாக வலம் வருகின்றார்கள். அதுபோல சீடர்கள் யாவரும் அற்புதமான சரண்நிலை கொண்டு இவனை இவன் கணங்களை உங்களை சுற்றி அரண் நிலை கொண்டு வலம் வருக என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே.